லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில வந்து அவரோட குரலால ஒட்டுமொத்த ரசிகர்களையுமே கட்டி போட்டவர் தான்ப்பா அப்துல் ஹமீது. அவரை போய் இன்னைக்கு இப்படி கண்கலங்க வச்சுட்டீங்களே, இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம அப்துல் ஹமீதை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். இவரோட குரல் வளம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும், இவரோட தமிழ் வந்து எந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியை பார்த்தவங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கிற சமயத்துல தான் இவரை பத்தி இலங்கை செய்திகள்ல என்ன மாதிரி நியூஸ் வந்துச்சுன்னா, இவருக்கு வந்து உடல்நல சரியில்லாத காரணத்தினால இவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருச்சுங்க. இதை வந்து பார்த்த உடனே நம்ம எல்லாருமே ஷாக் ஆயிட்டோம். என்னப்பா இவரு இப்பேற்பட்ட மனுஷன் வந்து இறந்து போயிட்டாரான்னு சொல்லி நம்ம எல்லாருமே அதிர்ச்சியில வந்து இருந்தோம். அப்படி இருக்கிற சமயத்துலதான் அப்துல் ஹமீதே இந்த ஒரு செய்தியை பத்தி விளக்கம் வந்து கொடுத்திருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னடா மாண்டவன் வந்து திரும்ப வந்துட்டான்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி செய்தியை வந்து நான் கேட்கறது முதல் தடவை இல்லைங்க. இது மாதிரி எனக்கு மூணு முறை மொத்த அனுபவம் வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இனக்கலவரத்தப்ப இப்படிதான் என்னையும் என்னோட மனைவியையும் வந்து உயிரோடு எரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப் சேனல்ல நான் வந்து இறந்து போயிட்டேன் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து பரப்புனாங்க. இப்ப திரும்ப வந்து மூணாவது முறையா நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செய்தியை வந்து பரப்பியிருக்காங்க. இதை வந்து கேட்டவுடனே என் மேல அன்பு வச்சிருக்கவங்க எல்லாருமே எனக்கு மாத்தி மாத்தி போன் போட்டு நான் நல்லா தான் இருக்கேனா, உயிரோட தான் இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. இதுலயும் ஒரு சில பேர் வந்து என்னோட குரலை கேட்கும் போது அந்த அளவுக்கு அவங்களால தாங்க முடியலன்னு சொல்லி அப்படியே அந்த இடத்துல வந்து கண் கலங்கி வந்து பேசியிருந்தாருங்க. இவரோட இந்த வீடியோவை பார்த்து எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டோம். பாருங்க எவ்வளவு தூரம் அவர் வந்து காயப்பட்டிருப்பாரு. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை இதே மாதிரி நல்லா இருக்கவரை போய் இறந்துட்டாரு இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நியூஸ் பரப்புனா அப்ப எந்த அளவுக்கு அவருக்கு மனசு சங்கடமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வீடியோவை பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரிஞ்சிச்சு. உண்மையிலே இந்த விஷயத்த அவர் பாசிட்டிவா எடுத்துக்கிட்ட விதம் தாங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த வீடியோல கடைசியில அவர் என்ன வந்து சொல்லியிருப்பாருன்னா, உண்மையிலே வந்து இந்த மாதிரி செய்திகளை வந்து பரப்புனவுடனே என் மேல அன்பா உள்ளவங்க அவங்களுக்குலாம் ஒரு சாபத்தை வந்து விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி சாபத்துல இருந்து அவங்கள வந்து கடவுள் வந்து காப்பாத்தணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி செய்தியை பரப்பி எனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம உயிரோட இருக்கும்போது நம்ம மேல யாரெல்லாம் அன்பு வச்சிருக்காங்க, அவங்க எப்படி வந்து நம்ம மேல அன்பை செலுத்துறாங்க அப்படின்ற வந்து பார்க்கலாம். ஆனா நம்ம திடுதிப்புன்னு இறந்துட்டோம் அப்படின்னா யார் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னே நமக்கு வந்து தெரியாது. ஆனா நான் உயிரோட இருக்கும்போதே இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து பார்த்தனால நான் இறந்து போனதுக்கு அப்புறம் என் மேல எப்படி வந்து எல்லாரும் அன்பை செலுத்துவாங்க அப்படின்றத இப்போ இந்த அனுபவம் வந்து எனக்கு கொடுத்துருக்கு. அதனால இந்த அனுபவத்தை நீங்க கொடுத்ததுக்கு மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன்னா இவரை பத்தி எந்த மாதிரி வந்து நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது கூட இதை கூட நான் பாசிட்டிவா தான் பார்ப்பேன்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் மெச்சூரா நடந்துக்கிறாரு பாத்தீங்களா, இவரோட மனசு யாருக்குப்பா வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே இவரை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நியூஸ் சேனல்ஸ் வந்து இந்த மாதிரி நியூஸ் போடும்போது கொஞ்சமாவது கவனமா வந்திருக்கணுங்க. ஏன்னா நல்லா இருக்கிற செலிபிரிட்டிஸை வந்து இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி பொய்யை வந்து பரப்பிடுறாங்க. சின்னதா ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா கூட அப்படியே ஊதி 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 இந்த மாதிரி பொய் செய்திகளை பரப்பிக்கிட்டே வந்திருக்காங்க. அதனால இனிமேல் இந்த மாதிரி சென்சிட்டிவான நியூஸை வந்து பரப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ணிட்டு பரப்பணும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.